Naam tamilar Katchi எந்த நோக்கத்தோடு 2026 அணுகுகிறது?
நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. திமுக மாற்று அதிமுக இல்லை, அதிமுக மாற்று திமுக இல்லை, ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்று வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தான் பிரதான முழக்கம். ஒரு காலத்தில் வந்து ஒரு இடைத்தேர்தலில் அங்கங்கே காசு கொடுத்தாங்க. நீங்கள் வெளிப்படையாக பொது தேர்தலில் காசு கொடுக்கப்படுது. இந்த ஊழல்வாதிகளாக மாறிப்போன மக்கள்கிட்ட அரசியல் தெளிவு ஊட்டி, விழிப்புணர்வு ஏற்படுத்தி, அரசியல் படுத்தி கொண்டு வர்றது கொஞ்சம் காலதாமதமாகுது.
எனக்கு திமுக வேண்டாம், எனக்கு அதிமுக வேண்டாம், நான் நாம் தமிழர் தேர்ந்தெடுக்கிறேன்னு அந்த மனநிலை உருவாகிற நேரத்தில் யாரோ ஒருத்தர் வந்து நாங்கள் தான் அந்த மூன்றாவது மாற்றுன்னு சொல்லி உங்களுக்கான அந்த ப்ராஸ்பெக்டஸ் இல்லை உங்களுக்கான அந்த ஸ்கோப்பை கெடுத்து விட்டுறாங்களா?
இன்றைக்கு வரை, இந்த நொடி வரைக்கும் தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது, அண்ணன் சீமான் மீது நவீன தீண்டாமையும் ஒவ்வாமையும் இருக்கு. இன்னைக்கு விஜயோட மாநாடு போடுறாரா, காலையிலேருந்து இரவு வரைக்கும் விஜயோட மாநாடு வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படுது. தலைநகரத்தை பரவலாக்குவோம், திருச்சி நோக்கி நகர்த்துவோம்னு சீமான் சொல்றாரு. எம்ஜிஆரால சாதிக்க முடியாத சீமான் சாதிப்பாரா அப்படின்னு வாத பிரதிவாதம் நடத்துங்க. ஒட்டுமொத்தமாக கட்சி தொடங்கப்பட்ட இந்த 15 ஆண்டு காலத்தில் என்னைக்கு மிதமிஞ்சிய அளவில் ஊடக வெளிச்சம் கொடுக்கப்பட்டுச்சுன்னா ஒரே ஒரு நாள் அண்ணன் சீமான் வளசரவாக்கத்தில் ஆஜராகிற வந்தப்ப விமான நிலையம் தொடங்கி அவர் வளசரவாக்கம் வர்ற வரைக்கும் தொடர்ச்சியாக நேரலை. இப்போ 40 லட்சம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு செலவு பண்ணலாம் அப்படிங்கிற தேர்தல் வச்சிருக்கக்கூடிய இந்த உச்சவரம்பை தாண்டி திமுக செலவு பண்ணாது, அதிமுக செலவு பண்ணாது, வாக்கு காசு தராது, எந்த முறைகேடும் செய்ய மாட்டாங்க, கள்ள வாக்கு செலுத்த மாட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி இந்த களத்தில் வந்து என்றைக்கும் வென்றிருக்கும். ஒரு வெகுமக்கள் படையாக கட்டமைச்சு நாங்கள் 8.2 விழுக்காடுங்கிற அளவுக்கு மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டு நாங்கள் அடைஞ்சுக்கிற உயரமே பெரிய சரித்திர மாற்றம் தான், பெரிய புரட்சி தான், அதுவே ஒரு மறுமலர்ச்சி தான்.
அரசியல் களம் எப்படி இருக்கு கார்த்தி? 2026 நோக்கிய பயணத்தில் கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளும் தங்களது வேகத்தை முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். திமுக, அதிமுக, பாஜக, Tvk Vijay, இப்படி எல்லா கட்சிகளும் 2026 கவனத்தில் கொண்டு ரொம்ப வேகமாக முன்னேறி இருக்கிறார்கள். இதில் நாம் தமிழர் கட்சி எந்த நோக்கத்தோடு 2026 அணுகுகிறது? அரசியல் களம் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி இருக்கிறது?
நாம் தமிழர் கட்சி வந்து எல்லா கட்சியை விட களத்தில் முன்னோக்கி பாயுது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து நாங்கள் மற்றவங்களுக்கு வந்து நான் அணி வந்து முழுமையாக அமையலை. இப்போ இதுதான் இப்போ 4 மணி போட்டின்னு உறுதியானா கூட இன்னும் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே 2 கட்சி வரலாம், ஒரு கட்சி வெளியே போகலாங்கிற சூழல் இருக்குது. அதிமுக வந்து இன்னும் அணியை முடிவு செய்யலை. இந்த பக்கம் தவெக பொறுத்த வரைக்கும் சஸ்பென்ஸோட சஞ்சாரிங்க அப்படிங்கிறாரு. நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சிக்கலில் தனிச்சு போட்டின்னு அறிவிச்சிட்டதால நாங்கள் வந்து ஏறக்குறைய ஒரு 150 இடங்களுக்கு மேலே வேட்பாளர் அறிவித்து அந்த வேட்பாளர் வந்து பரப்புரைக்கும் களப்பணிக்கும் போயிட்டு இருக்கிறாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த களத்தில் முன்னோக்கி பாயுது அப்படின்னு நினைக்கிறோம். கடந்த காலங்களில் 2016 2021 சட்டமன்ற தேர்தல் களங்களில் போட்டி போட்டப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இந்த வாக்குச்சாவடி முகவர்கிற அந்த கட்டமைப்பு வந்து வலுவில்லாமல் இருந்துச்சு. இந்த முறை அந்த குறையை போக்கும் விதமாக தமிழ்நாடு முழுக்க அந்த வாக்குச்சாவடி முகவர் கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கோம். அதே போல் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியவே வந்து மாவட்டங்களாக ஒரு 5 மாவட்டம் 6 மாவட்டமாக பிரித்து வாக்குச்சாவடி அடிப்படையாக வச்சு கிளையை கட்டமைச்சு கட்சியோட அந்த கட்டமைப்பை வந்து வலுப்படுத்துகிறோம், வேறு பரப்புகிறோம். அதனால் இந்த தேர்தல் களங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான களமாக இருக்கும்னு நினைக்கிறோம். என்னென்னா 2016 முதல் முறையாக போட்டி போட்டு 19, 21, 24ன்னு 4 பொது தேர்தலை கடந்து வந்திருக்கோம். இல்லை தமிழ்நாட்டில் மாற்றுங்கிற முழக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சி முதல் முதலாக வைக்கல. 94 காலகட்டத்தில் வைகோ தொடங்கி 96 முதலமைச்சர் வேட்பாளர் அவர் முன்னிறுத்தப்பட அவர் திமுக அதிமுக மாற்றம் தான் வந்தார். 98 அதிமுக போகிறாரு, 99 திமுக போகிறாரு. அதே போல் 2004 2005 காலகட்டத்தில் விஜயகாந்த் வர்றாரு. 2006 2009 2 தேர்தல்களில் தனிச்சு போட்டி போடுறாரு. 2011 அவர் அதிமுக போயிடுறாரு. அன்புமணி ராமதாஸ் வந்து பல முறை திமுகவோட அதிமுக கூட்டணி வச்சுட்டு மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு 2016 தனிச்சு போட்டி போடுறாங்க. அந்த தேர்தல் தோல்வி தாங்காமல் அவங்க அதிமுக போகிறாங்க. ஐயா விஜயகாந்த் போனது போல, அன்புமணி ராமதாஸ் போனது போல, வைகோ போனது போல, கமலஹாசனும் 2019 21 2 தேர்தலுக்கு பிறகு திமுகவோட போறார். ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து 4 பொது தேர்தலை கடந்து நாம் உறுதியாக நிற்கிறோம். பொதுவாக அரசியலில் வந்து இலக்கணம் உண்டு, ஜெயிக்கிற கட்சி தான் வளரும், தோக்கிற கட்சி வீழ்ந்துரும் அப்படின்ட்டு. ஆனால் நாம் தமிழர் கட்சி 1.1லேருந்து தோல்வியவே பார்த்தா கூட 8.2 விழுக்காடு அளவுக்கு நாங்கள் உயர்ந்திருக்கோம். அப்போ சட்டமன்ற தேர்தல் களம் இது. பார்லமென்ற தேர்தலே 8.2 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கிறப்ப இது பார்லமென்ற தேர்தல் களம் நாம் தமிழர் கட்சிக்கான களமாக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து பெற்ற 8.2 விழுக்காடு வாக்கை இன்னும் 3 மடங்காக பெருக்கி அதிகாரத்தை நோக்கி நகரங்கிறதுக்காக உழைக்கிறோம். அப்போ எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. பெரிய நம்பிக்கையோடு இந்த களத்தை எதிர்கொள்கிறோம். இந்த 10 மாத காலமும் வந்து புலிப்பாய்ச்சல் என்பது போல் நாங்கள் கடுமையாக களப்படை செஞ்சு கருத்தியல் பரப்புரை செஞ்சு மக்களோட இன்னும் உழைச்சி நாங்கள் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு வேலை செய்வோம்.
இப்போ ஒரு அறைகூவல் எப்பவும் இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணமாக இப்போ கலைஞர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு முந்தைய ஆட்சி வந்து ரொம்ப மோசமான ஆட்சியாக இருந்தது, நாங்கள் அவங்களுக்கு மாற்றாக நாங்கள் வருவோம்னு சொல்லி கிட்டத்தட்ட எம்ஜிஆருக்கு பிற்பாடான எல்லா காலகட்டத்திலையும் அந்த தமிழக மக்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கான மாற்றாக இவங்களை வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லி மாறி மாறி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாய்ப்பு கொடுத்து வந்த ஒரு போக்கு இருந்தது. அப்போது ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிறவங்களுடைய அறைகூவல் என்னவாக இருந்திருக்கும், அல்லது தேர்தல் முழக்கமாக என்ன இருக்கும்னா, இவங்க சரியான அளவிலான சரியான மீட்டரில் ஆட்சி கொடுக்கல, சரியான கவர்னன்ஸ் கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஒரு 10 வருட கால அதிமுக ஆட்சிக்கு பின்னாடி ஒரு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இப்போ நீங்க ஒரு Naam tamilar Katchi தனித்து நின்று இருக்கிறது. நீங்க சொன்ன வைகோ ஆகட்டும், விஜயகாந்த் ஆகட்டும், ஏதோ ஒரு வகையில திரும்ப திமுக உடனோ திரும்ப அதிமுக உடனோ போயிருக்காங்க. அப்போ நீங்க இந்த தேர்தலில் முன்வைக்கக்கூடிய கோஷம் என்னவாக இருக்கும், அல்லது தேர்தல் முழக்கம் என்னவாக இருக்கும்? பிரதான தேர்தல் முழக்கம்.
இல்லை, எப்பயுமே வைக்கிறது ஒன்று தான். நம்ம தொடங்கப்பட்ட காலம் தொட்டு நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று, திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை, அதிமுகவுக்கு மாற்று திமுக இல்லை, 2 கட்சிகளுக்கும் மாற்று வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தான் பிரதான முழக்கம். நாங்கள் வந்து இந்த நிலத்தில் வந்து அதாவது ஒரு 10 பிரச்சனை இருக்குது, 20 பிரச்சனை இருக்குது, இந்த கோரிக்கைகளை நிவர்த்தி பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கல. நமக்கு வந்து ஒட்டுமொத்த நிலமும் தேவைப்படுது, அதிகாரம் தேவைப்படுது. ஒட்டுமொத்த மாநிலத்தோட அதிகாரத்தை பிடிச்சி நாம் வந்து ஒரு நல்ல தேசத்தை, நல்ல ஆட்சியை, நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்காக உழைக்கிறோம். அப்போ வந்து பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னது போல் எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சிங்கிற முழக்கம். அப்புறம் வந்து ஜீவா சொல்கிறாரு, அழகும் நிறைவு கொண்ட வாழ்க்கையை சொர்க்கத்தில் இல்லாமல் நான் வாழ்கிற பூமியில் படைக்க பாடுபடுறேன் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கம் போல ஒரு நல்ல ஆட்சி நிறுவனம் நினைக்கிறோம். அதுக்கு அதிகாரம் வந்து தேவைப்படுது, அதுக்காக உழைக்கிறோம். அதில் எத்தனை தோல்விகள் வந்தாலும் சரி, இந்த தோல்விகளால் நாங்கள் வந்து சமரசம் பண்ணாமல் தொடர்ச்சியாக எங்களோட இலக்கு நோக்கிய பயணத்தில் போய் கொண்டிருப்போம். இந்த தேர்தல் 2026 தேர்தல் களம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு அறுவடைக்கான களம் அப்படின்னு நம்புகிறோம். அப்போ பிரதானமான நம்ம தேர்தலுக்காக ஒரு புதிய முழக்கத்தை வச்சு போக தேவையில்லை. நம்ம வந்து 15 ஆண்டாக வைக்கிற அதே முழக்கத்தான் வச்சு வர்றோம். இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு வைக்கிறாங்க. அப்புறம் ஓரணி தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிமுக பொறுத்த வரைக்கும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், இதெல்லாம் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்களால் எழுதி கொடுக்கப்பட்டு அவங்க மக்கள்கிட்ட இப்போ தேர்தலுக்கு 10 மாதம் முன்னாடி போகிறாங்க, ரெண்டு பேரும் போகிறாங்க.
ரெண்டு கட்சியிலையும் சொல்றீங்க.
இப்போ விஜய் வந்து நான் போகலை, போவாருன்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தேர்தல் சமயத்தில் போகிறதுக்கான தேவையே கிடையாது. ஏன்னா நாங்கள் 5 ஆண்டும் ஆண்டோட 12 மாதமும் கடத்தில் தான் நிற்கிறோம், மக்களோடு தான் போராடி கொண்டிருக்கோம். அதனால எங்களுக்கு தனித்த ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் வச்சு ஒரு முழக்கத்தை வச்சு அப்படி மக்கள்கிட்ட போக தேவையில்லை. நாங்கள் எப்போதும் மக்களோட மக்களை களத்திருப்பதால் எங்களுக்கு இது போன்ற அணுகுமுறை தேவையில்லை. நாங்கள் மக்களோடு நிற்கிறோம், மக்களுக்காக உழைக்கிறோம். அதனால் எப்போதும் போல திராவிட கட்சிகளுக்கு மாற்று நாம் தமிழர் அப்படிங்கிறதா பிரதானமான முழக்கமாக இருக்கும்.
எனக்கு இதில் ஒரு இடைமறித்து ஒரு கேள்வி இருக்குது கார்த்தி. இப்போ நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் வந்து தேர்தலை மையப்படுத்தி, இல்லை தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி நாங்கள் 5 ஆண்டுக்கு ஒரு வாட்டி நாங்கள் வரல, நாங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் மக்களோட நிற்கிறோம், கருத்தியல் ரீதியாக நிற்கிறோம், வெகுஜன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பெரிய முழக்கங்கள் இல்லைனா கூட நாங்கள் எதாக இருந்தாலும் நிற்கிறோம், மாடாக இருந்தாலும் நிற்கிறோம், மரமாக இருந்தாலும் நிற்கிறோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் எடுக்கிறாங்க. ஒருவேளை நான் சொல்கிறது தவறுனா சொல்லுங்கள். எனக்கு வந்து வாக்கு பெருசாக முக்கியம் இல்லை, எனக்கு வந்து சித்தாந்த ரீதியாக அல்லது பண்பாட்டு ரீதியாக ஒரு திராவிட கட்சிகளுக்கு மாற்று வேணும்னு நினைக்கிறவங்க வந்து ஈஸியாக நாம் தமிழரோட போய் நின்றுட முடியுது. ஆனால் இந்த சித்தாந்த ரீதியாக அணிதிரளும் மக்களை வந்து வாக்காக மாற்றுவதில் சிக்கல் இருக்கா? ஏன் கேட்குறேன்னா, ஒரு திராவிடர் கழகம் திராவிடத்திற்காக எடுத்த அப்ரோச்சஸ் மாதிரி நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுப்போம் ஒரு கம்பாரிசனுக்கு, இதை வந்து வாக்காக மாற்றுவதற்கு உங்களுக்கு சிக்கல் இருக்கோ? ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ்டு தமிழ் தேசிய கட்சி இது வாக்கை நோக்கி, வாக்கரசியலை நோக்கி முழுமையாக பயணிக்கும். திராவிடர் கழகத்திலிருந்து திமுக பிரிந்து வந்தபொழுது எப்படி வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதை நோக்கி ஒரு ஃபோர்ஸோட இறங்குனாங்களோ, அந்த ஃபோர்ஸோட செயல்படாம வெறும் சித்தாந்த ரீதியில ஒரு தேக்க நிலை இருக்கோ?
இல்லை, அடிப்படையில் என்ன சிக்கல் அப்படின்னா,
இல்லை, ஏன் இது திரும்பவும் தொடர்ச்சியாக இதை ஏன் கேட்கிறேன்னா, இப்போ இந்த போராட்டத்துக்கு இவங்க வருவாங்களா, அவங்க வருவாங்களா, திமுக வருமா, அதிமுக வருமா, கம்யூனிஸ்ட் வருமான்னு கேட்குற ஒரு பாயிண்ட்ல இருந்து நாம் தமிழர் என்ன பண்ணாங்க, நாம் தமிழரோட ஸ்டாண்ட் என்ன, அது ப்ளஸ் ஆகட்டும் மைனஸ் ஆகட்டும், நாம் தமிழர் வந்தாங்களான்னு இந்த சித்தாந்த தேவைக்கு ஒரு கேட்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த திரளை வந்து வாக்காக கன்வெர்ட் பண்றதுல நாம் தமிழருக்கு இந்த ஒரு 10 ஆண்டுகள்ல இந்த ஒரு சிக்கல் இருக்குங்களா?
நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சிக்கல் அப்படின்னா எப்பயுமே நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய இடையூறு அப்படின்னா பொருளாதாரம் தான் பெரிய இடையூறு. நாம் தமிழர் கட்சி கொடுக்கப்படாத அந்த ஊடக கவனம் தான் சிக்கல். மற்றபடி மக்கள் அணுகிறது என்ன பிரச்சனைனா, அரசியல் பிழைத்தாருக்கு அறமே கூற்றாகும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு சிலப்பதிகாரத்தில். இன்னைக்கு வந்து அரசியல் எவ்வாறு இருக்குன்னா அறமற்று இருக்கு. இப்போ வந்து ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து ஊழல்வாதியாக இருக்காங்க, அவங்க வந்து லஞ்சம் ஊழலை வந்து உள்வாங்கியிருக்காங்க, அது ஒரு பக்கம். அதை கடந்து மக்களை வந்து ஊழல்வாதிகளாக மாற்றிட்டாங்க. அதாவது லஞ்சம் கொடுப்பவர் மீதும் வாங்குவோர் மீதும் இறைவனின் சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு நபிகள் சொல்றாங்க. அதே நபிகள் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நேர்மையோடு வாழ்வது என்பது நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருப்பது ஒப்பாங்கிறார். உன்னால் நேர்மையாக வாழ முடியாது, நெருப்பு துண்டை கையில் வச்சிருந்தா எப்படி சூடு தாங்காமல் கீழே போட்டுருவையோ அதே போல நேர்மையோடு வாழ முடியாம நேர்மையை கைவிட்டுருவாங்கிறார். காந்தியவாதி சத்தியமூர்த்தி சொல்றாரு, மக்கள் மனங்கள்ல மக்கள் நாணயங்கள்ல லஞ்சம் ஊழல் ஊடுருவாம பார்த்துக்கணுங்கிறார். இன்னைக்கு மக்கள் மனங்கள்ல வந்து லஞ்சம் ஊழல் ஊடுருவிச்சு. ஒரு காலத்துல வந்து இடைத்தேர்தலில் வந்து காசு கொடுக்கப்பட்டுச்சு.
இது பழி போடுற மாதிரி இல்லையா கார்த்தி?
இல்லை பாருங்க, நிச்சயம் இல்லை, நிச்சயம் இல்லை.
ஏன்னா இது மக்கள் வந்து இப்போ எனக்கு ஈஸியா நாங்க நல்லா தான் இருக்கோம், ஆனா மக்கள் வந்து சரியில்லை, அவங்க லஞ்சத்துக்கு விலை போயிட்டாங்க, ஓட்டுக்கு விலை போயிட்டாங்கன்னு சொல்றது ஒரு மட்டையடியான வாதமா போயிடாதா?
நான் முடிச்சிடறேன், 100 விழுக்காடு நான் இல்லை நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு காலத்தில் வந்து ஒரு இடைத்தேர்தலில் அங்கங்கே காசு கொடுத்தாங்க. நீங்கள் வெளிப்படையாக பொது தேர்தலில் காசு கொடுக்கப்படுது, வெளிப்படையாக காசை வாரி வைக்கிறாங்க. ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு அதிகபட்சம் 40 லட்சம் செலவு பண்ணலாங்கிறது தேர்தல் ஆணையம் வச்சிருக்கக்கூடிய விதி. இங்கே 40 லட்சத்துக்கு உட்பட்டு திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாஜகவோ செலவு பண்ணதானே இல்லை, எல்லாம் கோடிகளை கொட்டி இறக்கிறாங்க. அப்போ அங்கவே அதிகார முறைகேடு இருக்கு. அதை தாண்டி வாக்குக்கு வெளிப்படையாக காசு கொடுக்கப்படுது. ஈரோடு கிழக்கு அதுக்கு சான்று, விக்கிரவாண்டி சான்று, பெண்ணாகரம் சான்று, ஆர்கே நகர் சான்று, அப்புறம் வந்து ஸ்ரீரங்கம் சான்று, இப்படி எல்லா தொகுதியும் சொல்லலாம். இடைத்தேர்தல் தொடங்கி இதுக்கு பொதுத்தேர்தல் வரைக்கும் காசு தர்றாங்க. அப்போ காசு தர்றப்ப நான் வாங்க மாட்டேன், வாக்கு காசு வாங்க மாட்டேன், என்னோட உரிமையை வந்து நான் விலை பேச மாட்டேன், நான் தன்மானத்தை அடகு வைக்க மாட்டேன்னு பேச வேண்டிய மக்கள் அப்படி எப்படி மாறுறாங்கன்னா, 2021 சட்டமன்ற பொதுத்தேர்தல் அன்னைக்கு, வாக்குப்பதிவு அன்னைக்கு நாமக்கல் ராசிபுரத்தில் சாலையை மறித்து பேருந்தை மறித்து மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. பக்கத்து தெருவுக்கு அதிமுக காசு கொடுத்தாங்க, எங்கள் தெருவுக்கு காசு தரலன்ட்டு. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் முடிஞ்ச பிறகு, அந்த முடிவு வந்த பிறகு டோக்கனை காட்டி டிடிவி டோக்கன் கொடுத்தாரு, காசு தரல அப்படின்னு போராடுறாங்க. இப்போ இந்த மனநிலைக்கு எப்படி மக்கள் தள்ளப்படுறாங்க? ஏன்னா மக்கள் வந்து இந்த தேர்தல், இந்த ஜனதா அமைப்பு வாக்குரிமைங்கிறது பொது தேர்தலில், இந்த நாட்டில் நடந்த பொது தேர்தலில் எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை. படித்தவங்க யாரோ, பட்டதாரி யாரோ, பெண்களுக்கு சுத்தமாக கிடையாது.
பெண்களுக்கு இல்ல, பெண்களுக்கு இல்ல.
அதுக்கு பிறகு தான் 20 வயது நிரம்பி எல்லாருக்கும் வாக்குரிமை ஆக்கப்பட்டு இப்போ 18 வயசாக மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் வாக்குரிமையோட பயன்பாடு என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த வாக்குக்கு 2000 ரூபாயோ 4000 ரூபாயோ இல்லை 5000 ரூபாயோ கொடுக்கப்படுற அந்த பணம் தான் இந்த வாக்கோட ஒட்டுமொத்த 5 ஆண்டு கால பிரதிபலன் நினைக்கிறாங்க.
ஒப்புக்கொள்கிறேன் கார்த்தி. இப்போ
அப்ப இந்த ஊழல்வாதிகளாக மாறிப்போன மக்கள்கிட்ட அரசியல் தெளிவு ஊட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தி அரசியல் படுத்தி கொண்டு வர்றது கொஞ்சம் காலதாமதமாகுது.
இதுதான் இல்லை நான் கேட்டது இதுதான். இப்போ நீங்கள் இது வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய முன்னெடுப்பு இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஒரு திமுக, நான் ஒரு திமுக காரன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து களத்தில் நான் வந்து பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை நான் சண்டை போட்டு ஜெயிச்சா போதும். நான் அதிமுக காரராக இருந்தால் திமுகவை ஜெயிச்சா போதும். நாம் தமிழர் மாதிரியான ஒரு கட்சிக்கு நீங்கள் திமுக எதிர்த்து போராட வேண்டியிருக்கு, அதிமுக எதிர்த்து போராட வேண்டியிருக்கு, பாஜக எதிர்த்து போராட வேண்டியிருக்கு, காங்கிரஸ் எதிர்த்து போராட வேண்டியிருக்கு. இது போக நீங்கள் இப்போ சொல்றீங்க இல்லையா, இந்த அறம் பிறழ்ந்து மக்கள் வந்து ஓட்டுக்கு காசு வாங்குறாங்க. இப்போ இது உண்மைன்னு இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பக்கம் மக்களையும் ஏற்று நீங்கள் போராட வேண்டியிருக்குல்ல. அப்போ இந்த தெளிவை ஊட்டி இந்த செறிவை ஊட்டி நீங்கள் வர்றதுக்குள்ளார இந்த ஒரு சிஸ்டத்துக்குள்ளார இருக்கக்கூடிய மக்களும் இந்த கட்சிகளும் அவங்க உங்களை முன்னேறி முன்னேறி போயிட்டே இருக்க மாட்டாங்களா? அப்போ தேர்தல் ஆஃப்டர் தேர்தல் வந்து திரும்ப திரும்ப நீங்க ஜானேர முழம் சறுக்குன கதையா நீங்க சித்தாந்த தெளிவு அல்லது ஒரு நேர்மையான அரசியல் நீங்க முன்வைக்கக்கூடிய நேரத்துல எனக்கு ஏன் வந்து இன்னும் ஓட்டுக்கு காசு தரலன்னு வர்ற மக்கள் கிட்ட நீங்க எப்படி போய் இன்னும் ரீச் ஆகி ஜெயிச்சிட முடியும்னு கேட்கிறேன்.
அதாவது
சித்தாந்த ரீதியாக உங்களோட நிற்பாங்க, கண்டிப்பா நிற்பாங்க. ஆனா எனக்கு 2000 ரூபா கொடுக்கல, 3000 ரூபா கொடுக்கலன்னு வீதிக்கு வர்ற மக்கள் எனக்கு 2000 ரூபா இருந்தாலும் வேண்டாம், நான் நாம் தமிழர் தேர்ந்தெடுக்கிறேன்ற பாயிண்ட்டுக்கு நாம் தமிழர் போக இன்னும் எவ்வளவு காலம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த இந்த கால சூழலும் இந்த களமே வந்து அதற்கான தேவையை வலியுறுத்துது. இப்போ 1965 மொழிப்போர் நடக்குது. மொழிப்போருக்கு பிறகு காங்கிரஸ் வீழுது, வீழ்ந்து திமுக ஆட்சி கட்டலாம் வருது. இங்கே 67 சட்டமன்ற பொதுத்தேர்தல் எடுத்துக்கிட்டா 67 வந்து முதலமைச்சர் வேட்பாளரே இல்லாமல் தான் திமுக தேர்தல் எதிர்கொள்ளுது. அண்ணா வந்து தென் சென்னை மக்களவைக்கு தான் போட்டி விட்டார். அப்படி அந்த நேரத்தில் அந்த மொழிப்போர் வந்து அந்த திராவிட கட்சியான திமுகவோட தேவை வலியுறுத்தி அதிகாரத்தில் ஏற்றியது போல இன்னைக்கு கள சூழலும் காலமும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான தேவை வலியுறுத்தது. போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும் கிருபானந்த வாரியார் சொல்றார். அதுபோல இன்னைக்கு 10 ஆண்டுகள் அதிமுகவோட கொடுங்கோல் ஆட்சி, அந்த கொடுங்கோல் ஆட்சி தாழாது திமுக வாக்கு செலுத்துறாங்க. இப்போ திமுக வாக்கு செலுத்துறப்ப முதல்ல திமுக வந்து நாங்கள் வந்தோம்னா நீட் தேர்வில் விலக்கு வருவோம், நாங்கள் வந்தோம்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் அப்படி பல வாக்குறுதிகளை கொடுத்து நாங்கள் வந்தோம்னா தமிழ்நாட்டை சரி பண்ணுவோம்னாங்க. அதிமுக என்ன பண்ணுச்சோ அது திமுக பண்ணுது. அப்போ அதிமுக மீதான கோபம் திமுக மீதும் வருது. அப்போ அதிமுக திமுக ரெண்டு கட்சியும் சரியில்லைங்கிறப்ப இந்த களத்தில் வந்து சமரசம் பண்ணாமல் 15 ஆண்டா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நோக்கி திரும்ப வேண்டிய நிர்பந்தம் தேவை வருது. அப்ப நாங்கள் வைக்கக்கூடிய அரசியலோட தேவையை வந்து மக்கள் ஒன்றா தொடங்குறாங்க. அதற்கான புறச்சூழலை வந்து இந்த திராவிட கட்சியில ஏற்படுத்துறாங்க.
முன்னை விட உங்களுக்கான தேவை அதிகமாக இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா கார்த்தி?
அதனால இந்த தேர்தல் கிழமை 100 விழுக்காடு.
இப்போ இந்த இடத்துல இடைமறித்து இன்னொரு ஒரு கேள்வி. இப்போ இந்த ஒரு ஃபேஸ் இருந்திருக்கு இல்லைங்களா? நான் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு ஆரம்பித்த காலத்திலிருந்து ரொம்ப க்ளோஸாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நீங்கள் சொன்னீங்க ஊடக வெளிச்சம் போதுமானதாக இல்லைன்னு. ஆனால் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, கிட்டத்தட்ட ஊடகத்தை வந்து எங்கே திரும்பினாலும் நாம் தமிழர் நரேட்டிவ்னு இருந்த காலம் ஒன்று இருந்தது. 2015-16 வரைக்கும் யூடியூப் ஆக்கிரமிச்சிருந்த அல்லது நீங்கள் ஃபேஸ்புக்கில் எங்கே போயிருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த ஒன் ஆஃப் the கட்சி வந்து நாம் தமிழர். நான் ஸ்டில் நம்புகிறேன்.
இல்லை, நான் தெளிவாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள்.
கண்டிப்பாக கார்த்தி. இல்லை, என்ன சொல்கிறேன், இப்போ திமுக அதிமுக சமூக ஊடகங்களை கையில் எடுப்பதற்கு முன்னாடியே நாம் தமிழர் கையில் எடுத்துருச்சு. நான் இப்படி ரீஃப்ரெஷ் பண்ணுறேன், எடுத்திருந்தாங்க இல்லைங்களா? அப்போது இவங்க உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீமில் இடம் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு வெகுஜன ஊடகமாக இருக்கக்கூடிய அந்த சமூக ஊடகங்களை எல்லாருக்கும் முன்னாடியே கையில் எடுத்திருந்த கட்சியாக நாம் தமிழர் இருந்தது. இப்படி இருந்து நீங்கள் இந்த ஈக்குவேஷனில் இப்படி இருந்து இந்த ஃபேஸ்டான வளர்ச்சின்னு வந்து வந்திருக்குன்னா நீங்கள் சொல்கிறத வந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியும். இப்போ திடீர்னு வந்து மானாக்குன்னு சொல்லி விஜயகாந்த் உள்ள வராரு 2016. அந்த ஃபேஸ் முடியுது. அதற்கடுத்து வந்து ரஜினி வரப்போறேன்னு சொல்கிறாரு, அந்த ஒரு பஸ் முடியுது. அதுக்கடுத்து விஜய் வரப்போறேன்னு சொல்கிறாரு, அந்த பஸ் முடியுது. எனக்கு திமுக வேண்டாம், எனக்கு அதிமுக வேண்டாம், நான் நாம் தமிழர் தேர்ந்தெடுக்கிறேன்னு அந்த மனநிலை உருவாகிற நேரத்தில் யாரோ ஒருத்தர் வந்து நாங்கள் தான் அந்த மூன்றாவது மாற்றுன்னு சொல்லி உங்களுக்கான அந்த ப்ராஸ்பெக்டஸ் இல்லை உங்களுக்கான அந்த ஸ்கோப்பை கெடுத்து விட்டுறாங்களா?
இல்லை, நாம் என்ன சொல்கிறோம், இப்போ நீங்கள் சொல்கிறது போல் கமலஹாசன் 2018 வந்தார். கமலஹாசன் வந்தப்போ கமலஹாசன் வந்து களத்துக்கு பெருசாக போனாரான்னா பெருசாக போகலை. அதே போல் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வர்றதா அறிவிச்சுட்டு பின்வாங்குறார்.
வரவே இல்லை, வரவே இல்லை.
வரல, பின்வாங்குறார். அவங்களுக்கு கொடுக்கப்படுற ஊடக வெளிச்சம், நான் ஊடக வெளிச்சம்னா சமூக ஊடகங்கள் சொல்லலை, சமூக ஊடகங்களில் பயன்படுத்துகிறவங்க நம்ம உறவுகள் எல்லாம் நமக்கு தனித்தனியாக கணக்கு வச்சிருக்காங்க, எல்லாரும் செய்திகளை பரப்புறாங்க, அவங்களே ஊடகமாக மாறி செய்திகளை பரப்புறாங்க. ஆனால் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறவங்களோட விழுக்காடு எவ்வளவு, சமூக ஊடகங்களோட பார்க்குற மக்களோட விழுக்காடு எவ்வளவு? கிராம பகுதியில் இன்றைக்கும் ஆண்ட்ராய்டு அலைபேசி இல்லாத எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்க சமூக ஊடகம் தெரியாது, ஃபேஸ்புக் தெரியாது, யூடியூப் தெரியாது. அப்போ அந்த மக்களை சென்றடைய வாய்ப்பு என்னென்னா அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், அதுதான். அப்போ இன்னைக்கு விஜயோட மாநாடு போடுறாரா, காலையிலேருந்து இரவு வரைக்கும் விஜயோட மாநாடு வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படுது. ஒரு பக்கம் விஜய் மாநாடு முடிஞ்சு 4 நாட்கள் தொலைக்காட்சிகளில் வந்து விஜய் வந்து எந்த பக்கம் போவார், அவரோட நகர்வு என்னவா இருக்கும், யார் கூட்டணி யாரோட போடுவார், அவர் வாக்குகள் வந்து எங்கேருந்து எடுப்பார், இது போன்ற வாத பிரதிவாதங்கள் வந்து தொலைக்காட்சி நிகழுது.
ஆனால் அது ஆப்வியஸ் தானே கார்த்தி, ஒரு சினிமா நடிகர் வரும்பொழுது இந்த ஒரு பஸ் வரதானே செய்யும்.
நான் வர அது எனக்கு புரியுது. எனக்கு Naam tamilar Katchi 8.2 விழுக்காடு வாக்களை பெற்று மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. 15 ஆண்டுகாலமாக அந்த களத்தில் நிற்குது. Naam tamilar கட்சியோட எண்ணற்ற செயல்பாடு வைக்கிறோம். இப்போ ஆடு மாடு வளர்ப்பு அப்படின்னு வைக்கிறோம். ஆடு மாடு வளர்ப்புங்கிறப்ப இது கிராமப்புற பொருளாதாரமா இல்லை நீங்கள் எப்படி வச்சுங்களேன் குலத்தொழில் தான் அப்படின்னு வாத பிரதிவாதம் நடத்துங்க. விவசாயத்தை தேசிய தொழிலாக ஆக்குவோம் அப்படிங்கிற சீமான் கூற்று வந்து சாத்தியமா இல்லை கற்பனை வாதமா அப்படின்னு வாதம் நடத்துங்க. தலைநகரத்தை பரவலாக்குவோம், திருச்சி நோக்கி நகர்த்துவோம்னு சீமான் சொல்றாரு. எம்ஜிஆரால சாதிக்க முடியாத சீமான் சாதிப்பாரா அப்படின்னு வாத பிரதிவாதம் நடத்துங்க. பிளாஸ்டிக் இல்லாத சமுதாயம் அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம், நீங்க எல்லாமே பிளாஸ்டிக் ஆயிடுச்சு அப்படின்னு நடந்து பண்ணுங்க. அன்னைக்கு வந்து சுற்றுச்சூழல் அரசியல் பேசுறாரு சீமான், இது வாக்கு அரசியல் கை கொடுக்குமா சீமானுக்கு அப்படின்னு வாத பிரதிவாதம் நடத்துங்க. அப்படி எதுவுமே நடத்தப்படலையே. ஒட்டுமொத்தமாக கட்சி தொடங்கப்பட்ட இந்த 15 நாட்கள், இந்த 15 ஆண்டு காலத்தில் என்னைக்கு மிதமிஞ்சிய அளவில் ஊடக வெளிச்சம் கொடுக்கப்பட்டுச்சுன்னா ஒரே ஒரு நாள் அண்ணன் சீமான் வளசரவாக்கத்தில் ஆஜராக வந்தப்ப விமான நிலையம் தொடங்கி அவர் வளசரவாக்கம் வர்ற வரைக்கும் தொடர்ச்சியாக நேரலை. அந்த நேரலையை போயிட்டு இருக்கிற வேலையில் ஐயா ஸ்டாலினோட நிகழ்வு வந்து காஞ்சிபுரத்தில் நடக்குது. அப்போ காஞ்சிபுரத்தில் நடக்கக்கூடிய ஸ்டாலினோட நிகழ்வே விட்டுட்டு அண்ணன் சீமானோட வருகையை வந்து தொலைக்காட்சியில் வெளியிடு பண்ணுது. அந்த சமயத்தில் அங்கேருந்து காவல்துறை கிட்ட சொல்லிவிட்டு காவல்துறை வந்து இப்போ வேண்டாம், கொஞ்சம் தாமதமாக வாங்கன்னு அண்ணன் சீமானோட வருகையை நிறுத்தி வச்சு அதுக்கு பிறகு அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அண்ணனை வர சொல்கிறாங்க. வர்றாரு, ஒளிபரப்பு செய்யப்படுது. அன்னைக்கு தான் வெளிச்சம் கொடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் ஒரு எதிர்மறையான ஒண்ணுங்கிறப்ப அவ்வளவு வெளிச்சம் கொடுக்கப்படுது.
இது இல்ல இந்த
ஆனா நாம் தமிழர் கட்சியோட போராட்ட களங்கள் நான் சொல்றேனே, ஜல்லிக்கட்டோட கடைசி நாள் போராட்டம், கடைசி நாள்ல வந்து தாக்கல் கொடுக்கப்படுது, அடிக்கிறாங்க.
நடுக்குப்பத்தில் அடிக்கிறாங்க.
அப்ப வந்து ஒரு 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 கூட்டம் வந்து அங்கேயே இருக்கிறாங்க, அந்த மெரினா கடற்கரையில இருக்காங்க, பகல்ல முழுக்க இருக்காங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்டு அன்னைக்கு அண்ணன் சீமான் வந்து அவரோட வாகனத்தை போகாம இன்னொரு வாகனத்தில் போய் பெசன்ட் நகரா பட்டினப்பாக்கமான்னு தெரியல, அங்கே போய் அங்கே ஒரு படகு எடுத்துக்கிட்டு படகுல ஏறி இந்த பாதுகாப்பு அந்த சாக்கிட்டுமாங்கல்ல அது கூட இல்லாமல் பயணம் பண்ணி நடு கடல் வழியாக மெரினா கடற்கரை வந்து உள்ளே வந்து அவங்களுக்கு வந்து உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு அன்னைக்கு மதியம் தொடங்கி இரவு 8, 8:30 மணி வரைக்கும் அங்கே தான் இருந்தாங்க அண்ணன் சீமான். ஆனால் தொலைக்காட்சிகளில் வந்து ஒரு சின்ன செய்தியாக போடப்படுறது இல்லையே. அண்ணன் சீமான் வந்து பஞ்சமி நில மீட்பு அப்படிங்கிற கோரிக்கை வச்சு போராட்டம் பண்ணுறாங்க, பெரிய அளவு பொதுக்கூட்டம் பண்ணுறாங்க. அந்த பஞ்சமி நில மீட்பு சாத்தியமா? சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து மாநில அரசு செய்ய முடியுமா? இது குறித்து நீங்க வந்து எதிர்மறையாக கூட விவாதிங்க, எங்களை விவாதிக்க விடுங்க.
இல்ல கார்த்தி, இது வந்து ஒரு இது நீங்க சொல்றதனுடைய இல்ல இதுல இருக்கக்கூடிய நியாயத்தை ஏற்கிறோம்.
ஊடகங்களுக்கு நான் இன்னும் சொல்றேன், ஒரே செய்தான் இன்னும் இல்லை, நான் ஒரே செய்தான். இன்றைக்கு வரை இந்த நொடி வரைக்கும் தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது, அண்ணன் சீமான் மீது நவீன தீண்டாமையும் ஒவ்வாமையும் இருக்கு.
ஏன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது நீங்க சொல்றத ஒரு ஆர்பிட்ரே இருக்குன்னு வச்சுக்குவோம். இது ஏன் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இல்ல இது ஏன்னா இது வந்து ஒரு சீமானை வந்து ஒரு கிரவுட் புல்லராக எல்லாருக்கும் தெரியும்.
ரெண்டு
நீங்க வந்து ஒரு பேசுறாரு, மாற்று கருத்துக்கள் இருக்குன்றதெல்லாம் தாண்டி பத்திரிகைகள் ஆகட்டும், நீங்க இப்போ ஒரு ஜூனியர் விட ஆனந்த விட நீங்க எடுக்கிறீங்கன்னா சீமானுடைய அந்த காட்டமான விமர்சனங்களை வந்து அவங்க பிரசுரிக்க தவறியது இல்லை, அல்லது இவர் சொல்றதை வந்து நாங்க கவனம் கொடுக்க தவறியது இல்லை.
இல்லை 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 நான் அது மாதிரி
இல்லை, நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, எனக்கு 8 மணி 7 மணிக்கு நடக்கிற டாக் ஷோல ஒரு பிரதான ஷோவா நாம் தமிழரை விவாதத்துக்குள்ள எடுக்கல அல்லது இந்த டாபிக் கொடுக்கலன்றது வந்து ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியில அதுதான் பெரிய பங்கா?
எல்லாமேங்க. நான் என்ன சொல்றேன்,
இல்லை, முடிச்சிடுறேன் கார்த்தி. இது ஏன்னா கம்யூனிஸ்டுகள் சந்திக்காத அடக்குமுறைகள் இல்லை, திமுக சந்திக்காத எமர்ஜென்சி இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு ஜெயலலிதா வந்து 96ல மோசமா போன சமயத்தில் கூட அதிமுகன்றவங்க வந்து ஜெயா டிவி நடத்திக்கிட்டு போய்கிட்டுலாம் இருந்தாங்க. ஸோ இந்த ஊடகம்ன்றது வந்து அடிஷ்னல் பலம் தானே ஒழிய அது மட்டுமே ஒரு பலத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணியா?
நான் சொல்றேன், அதாவது ஊடக வெளிச்சம் தரலை, அதனால தான் நாம் தமிழர் கட்சி வந்து அந்த நாங்கள் பெற வேண்டிய வளர்ச்சியை விட குறைவாக பெற்றிருக்கோம்னு சொல்ல வரல. நாம் தமிழர் கட்சி இழைக்கப்படக்கூடிய அநீதிங்கிற அடிப்படையில் இதையும் சொல்கிறேன். இப்போ நாம் இன்னைக்கு வந்து நீங்கள் 40 லட்சம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு செலவு பண்ணலாம் அப்படிங்கிற தேர்தல் வச்சுக்கக்கூடிய இந்த உச்சவரம்பை தாண்டி திமுக செலவு பண்ணாது, அதிமுக செலவு பண்ணாது, வாக்கு காசு தராது, எந்த முறைகேடும் செய்ய மாட்டாங்க, கள்ள வாக்கு செலுத்த மாட்டாங்க அப்படின்னா Naam tamilar Katchi இந்த களத்தில் வந்து என்றைக்கே வென்றிருக்கும். இன்னும் சொல்ல போனால் தேர்தலில் வந்து யார் வேணாலும் தோற்கலாம். இப்போ காமராசர் தோத்திருக்காரு, கக்கன் தோத்திருக்காரு, அண்ணா தோத்திருக்காரு. இந்த தோல்விங்கிறது யார் வேணாலும் தோற்கலாம். இரோம் சர்மிளா தோக்குறாங்க, மம்தா பானர்ஜி தோக்குறாங்க. ஆனால் யார் வேணாலும் தோற்கலாம். ஆனால் ஜனநாயகம் தோற்றக்கூடாது. ஏன்னா ஜனநாயகம் உயிர் போட்டிருந்தாதான் நல்லவங்க திரும்ப மீண்டு எழ முடியும், தோத்தவங்க கூட வெல்ல முடியும். ஆனால் இங்கே ஜனநாயகம் தோற்கடிக்கப்படுதுங்கிறப்ப இந்த கட்டமைப்புக்குள்ள ஊடக வெளிச்சம் இல்லை, நவீன தீண்டாமையை கடைபிடிக்கிறாங்க, இங்கே அதிகாரம் முறைகேடு செய்கிறாங்க, வாக்கு பணம் கொடுத்து மக்களை விலை பேசுகிறாங்க, பொதுக்கூட்டங்களுக்கு வந்து தலைக்கு விலை பேசி மக்களை வந்து ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் பூரா அள்ளிக்கிட்டு போகிறாங்க, அதே போல் ஒரு நாள் முழுக்க அடைச்சி வைக்கிறாங்க. இந்த புறச்சூழலுக்கு மத்தியில் Naam tamilar Katchi இவ்வளவு விழுக்காடு வாக்களை பெறுதுங்கிறது ஜனநாயகத்தில் வந்து ஒரு மறுமலர்ச்சி, ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல். அதாவது மக்களுக்காக உழைக்கணும்னு வந்தால் மக்கள் நம்மளை அங்கீகரிப்பாங்க, கைவிற்ற மாட்டாங்க அப்படின்னு நாம நம்புவதற்கான உந்து சக்தியும் ஊக்கத்தையும் கொடுக்குற வாக்காக தான் Naam tamilar Katchi விழக்கூடிய வாக்கை பார்க்கணும். அந்த அடிப்படையில் வந்து Naam tamilar Katchi வந்து நாங்கள் முன்னேறி போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா தமிழ் தேசியங்கிற இந்த முழக்கத்தை வந்து நாங்கள் புதுசாக வைக்கல. எங்களுக்கு முன்னாடி சீபா ஆயத்தனா வச்சிருக்காரு, சமரசம் பண்ணியிருக்காரு. மபொசி வச்சிருக்காரு, சமரசம் பண்ணியிருக்காரு. ஐயா கலியுருமாலை வச்சாங்க, அவங்க வந்து வெள்ளம் தமிழ் தேசியங்கிறத நோக்கி போனாங்க, வெல்ல முடியல. அண்ணன் தமிழரசன் கொல்லப்பட்டாரு.
பெரியார் வச்சிருந்திருக்காரு.
கியாப்பை பெரியார் வைக்கல, அது மாற்றுக்கிறதுக்கு வேற விவாதம். அது கியாப்பை விஸ்வநாதன் வச்சிருக்காரு, மறைக்கப்பட்டிருக்காரு. அண்ணல் தொங்க வச்சிருக்காரு, மறைக்கப்பட்டிருக்காரு. இப்படி எல்லாமே ஐயா மணியரசன் வந்து ரொம்ப காலமாக வந்து போராடி வர்றாங்க. அவங்களுக்கு ஊடக வெளிச்சமே இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. ஐயா தியாகு வச்சாங்க, அவங்க கொஞ்சம் சறுக்குறாங்க, இப்படி இருக்கு. ஆனால் தமிழ் தேசியங்கிறது ஒரு அரங்கத்துக்குள்ள இருந்துச்சு. ஒரு வயசானவங்க வந்து ஒரு சோனா பையை போட்டுக்கிட்டு நரைமுடியோடு உட்காந்துக்கிட்டு அரங்கத்தில் உட்காந்து வாதிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து தமிழ் தேசியங்கிறது வெகு மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்டு இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுகிற எல்லாமே இளம் பிள்ளைகள், எல்லாமே வந்து 30 வயசு, 25 வயசு, 18 வயசுன்னு வர்றப்ப ஒரு வெகு மக்கள் படையாக கட்டமைச்சு நாங்கள் 8.2 விழுக்காடுங்கிற அளவுக்கு மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டு நாங்கள் அடைஞ்சுக்கிற உயரமே பெரிய சரித்திர மாற்றம் தான், பெரிய புரட்சி தான், அதுவே ஒரு மறுமலர்ச்சி தான்.
Subscribe to One India and never miss an update.